ஹாய் ஆல், இது Jeniyin Ulagam. என்னடா பப்பாளி பழத்தோடு வந்திருக்கனேன்னு பார்க்குறீங்களா? இந்த பப்பாளி எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச பப்பாளி தாங்க. பப்பாளி வந்து ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பப்பாளி பழம் பிடிக்காது. அதே மாதிரி தான் எனக்கும். எனக்கு சின்ன வயசுலலாம் பப்பாளியே எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்காது. ஆனால் இப்போ வந்து அதுக்கு ஆப்போசிட்டாக பப்பாளி வந்து ரொம்ப ஆனால் பிடிக்குதுன்னு இல்லை, நம்ம சாப்பிட்டு தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழ வகைகளில் பப்பாளியும் ஒன்றா மாறிடுச்சு. எப்படி வந்து நம்ம மாதுளை வந்து பிளட்டுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப மாதுளம்பழம் சாப்பிட்றது ஹெச்பி ஹிமோக்ளிப் குளோபின் வந்து ஏறுறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி பீட்ரூட் ஜூஸு, அந்த மாதிரி பப்பாளி வந்து நம்மளுடைய உடம்புல வந்து நிறைய அப்படின்னா நிறைய சத்துக்களை வந்து பப்பாளி வந்து தருது. நமக்கு வந்து அது நிறைய தெரியறதில்ல, அதனால நம்ம பப்பாளியை வந்து வெறுக்கிறோம். இந்த பப்பாளியோட தோலை சீவும் போது என்னோட பீலர் வந்து உடஞ்சே போச்சுங்க. இந்த பீலரை வந்து நான் போட்டுட்டு திருப்பியும் தோலெல்லாம் வந்து பீல் பண்ணி எடுத்தேன். ஆனால் எனக்கு என்கிட்ட ஒரு பீலர் இருந்துச்சு. அது என்ன பீலர்னா டப்பர்வேர் பீலர். சூப்பராக இருக்குங்க. அது எங்கே போணுச்சுன்னு எனக்கே தெரியல. அப்படின்னா காணாமல் போய்விட்டது. அது வந்து எங்கள் வீட்டுக்கு யார் வரப்போறா, யாரும் வரப்போறதில்ல. ஆனால் எங்கே போணுச்சுன்னு எனக்கும் தெரியல. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பப்பாளி பழத்தில் இருக்கிற தோலெல்லாம் நான் சீவி எடுத்து அதுக்குள்ளே பெரிய இது ஒரு பெரிய டாஸ்காகவே எனக்கு அமைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பப்பாளி பழத்தோட தோல் சீவுறது எல்லாத்தையும் தோலெல்லாம் சீவிட்டேன். சீவிட்டு அதை எடுத்து ஒரு இதில் இதில் வந்து இந்த கொட்டையெல்லாம் எடுத்துட்டு இதை வந்து நான் செடிக்கு வந்து அப்படியே கொட்டிடுவேன். கொட்டையை வந்து அந்த சீடெல்லாம் வந்து நம்ம தோட்டத்தில் தூவி விட்டோம்னா ஒரு சில சமயம் வந்து பப்பாளி செடி வந்து முளைக்கும். அதை எடுத்து கூட நம்ம தோட்டத்தில் நட்டு வச்சோமா பப்பாளி நல்லா வளரும். முன்ன ஒரு டைம் வந்து எங்கள் காட்டில் அப்படின்னா நாங்கள் தோட்டத்தை காடுன்னு தான் சொல்லுவோம். என்னடா அது காட்டிலன்னு சொல்கிறாங்கன்னு நினச்சிக்காதீங்க. எங்கள் காட்டில் நிறைய பப்பாளி வந்து நாங்கள் வச்சுருந்தோங்க. நிறைய பப்பாளி அப்படின்னா ஒரு ஐம்பது நூறு அப்படி கிடையாது. எங்கள் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு ஒரு பத்து பதினஞ்சு இருக்கும். தோட்ட தோட்டத்தை சுற்றி நாங்கள் வந்து வச்சுருந்தோம். அப்போ நிறைய வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த அவ்வளோதான், அந்த ஒரு இதோட போயிருச்சு. அதுக்கப்புறம் இப்போதான் வந்து ஒரே ஒரு பப்பாளி நான் வாங்கிட்டு வந்து நர்சரியில தான் வாங்கிட்டு வந்து வச்சேன். ஆனால் செம சூப்பராக அது இப்போதான் வந்து கொடுத்துட்ருக்குது எங்களுக்கு பழம். இந்த மாதிரி நல்லா பெருசு பெருசாக பப்பாளி பழம் வந்து இப்போ கிடைச்சிட்டு இருக்குது. தொடர்ந்து பப்பாளி பழம் வந்து வந்துட்டுருக்கு. இப்போ இது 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 ஒன்று நாங்கள் இந்த ரெண்டு நாள் வந்து இதை நாங்கள் வச்சுக்குவோம். இந்த பப்பாளியை ஒரு அரைப்பழம் வந்து எடுத்தோமா, நாங்கள் ரெண்டு பேர் தான். என் பையன் வந்து சாப்பிட மாட்டான், சின்னவன். பெரியவன் சாப்பிடுவான். பெரியவன் பெங்களூர்ல, அம்மாவும் பெரியவனும் பெங்களூர்ல இருக்கறனால நாங்கள் ரெண்டு பேர் தான் சாப்பிடுவோம். சின்னவன் வந்து கொஞ்சம் என்ன மாதிரி, அவன் நான் எப்படி சின்ன பிள்ளையில பப்பாளி பழம் சாப்பிட மாட்டேனோ அதே மாதிரி அவன் இப்போ சாப்பிட மாட்டேங்கிறான். அவனுக்கு எப் எப்போ வந்து இது நல்லதுன்னு தோணுதோ அப்போ கண்டிப்பாக அவன் சாப்பிட ஆரம்பிப்பான். அப்படிதான் வந்து நான் நினச்சிக்குவேன். யாராவது இப்போ வந்து ச என் பசங்களே வந்து சாப்பிட எனக்கு வேணாம், எனக்கு பிடிக்காதுன்னா நான் கம்பல் பண்ணவே மாட்டேன். ஏன்னா அவனுக்கு எப்போ பிடிக்குதோ அது அப்போ அதை சாப்பிட்டுக்கிட்டோம். இதே மாதிரி தான் நான் இருந்தேன். எங்கள் அப்பாவும் என்னை கம்பல் பண்ண மாட்டார். எனக்கு என்ன பழம் புளிக்குது பிடிக்குதோ அதை எங்கள் அப்பா வந்து எனக்கு வாங்கிட்டு வந்து தருவார். எனக்கு ஆரஞ்சு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஆப்பிள் எனக்கு சுத்தமாக பிடிக்காது, ஆப்பிள் சாப்பிடவே மாட்டேன். மாம்பழம் பிடிக்கும். வாழைப்பழம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டில் வாழைப்பழம் இல்லாத நாளே இருக்காதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஏதாவது ஒரு ஃப்ரூட் நம்ம எடுத்துக்கணும். வாழைப்பழம்னாச்சும் டெய்லி ஒன்று நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபுட்டில் வந்து இருக்கணும். இப்போ இந்த பப்பாளியை பற்றி பார்க்கலாம். பப்பாளியில் விட்டமின் சி, ஏ, அதுக்கப்புறம் நார் சத்து இருக்குது நிறைய. அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது இந்த பப்பாளிங்க. விட்டமின் சி இருக்குது, விட்டமின் ஏ இருக்குது. நம்ம கண்ணுக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது, நம்ம இதயத்துக்கு நல்லது, நம்ம வயிற்றுல வந்து டைஜஸ்ட் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரிலாம் நிறைய பெனிஃபிட் வந்து பப்பாளியில் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு அப்படின்னா ஒரு ஒரே ஒரு இது என்ன அப்படின்னா, நம்ம சிறுநீரகத்தில் கல் பிரச்சனை இருக்கவங்க இந்த பப்பாளி பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து சொல்லிட்டேன். நமக்கு சாப்பிட்றவங்களுக்கு தானே தெரியும். அதே மாதிரி சுகர் பேஷண்ட் வந்து பப்பாளி பழம் ரொம்ப ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட் வந்து ரொம்ப பழமாக சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் அரைக்காயா அப்படின்னா இந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். நான் இப்போ சீவிட்டு இருக்கேன்ல, பழமும் இல்லாத காயும் இல்லாமல் அப்படி வந்து நம்ம சாப்பிட்லாம். இந்த பப்பாளி பழ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா Jeniyin Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி பழங்கள் வந்து சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும்னா டெய்லி ஒரு பழமாவது சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங்.